ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லிகை செடி வளர்ப்பு முறை பார்ப்போங்க. அது மல்லிகையில் இருவாட்சி மல்லிங்க. இருவாட்சி மல்லி நிறைய மொட்டு வச்சுருக்குதுங்க. இதோட இது ரெண்டாவது டைமு நிறைய மொட்டுக்கள், ரெண்டு செடி இருக்குங்க என்கிட்ட. இந்த செடி வந்து நல்லாவே பூ கொடுக்குதுங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு வகை இருக்குது என்கிட்ட. ரெண்டு வகையில் ஒன்று வந்து ரொம்ப பழைய காலத்து செடி ஒன்று, அதனால் அதோட வாசனை ஜாஸ்தி. இப்போ வாங்கி வைக்கிற செடியில் அவ்வளோ வாசனை இல்லைங்க. ஏன்னா நான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஷேப் என்னமோ ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் வாசனை கிடையாது. இதுக்கு நம்ம மல்லி செடியெலாம், மல்லி செடி நார்மலாகவே எல்லா மல்லி செடிக்கும் நம்ம வளர்ப்பு முறைன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஜான்வரி முடிஞ்ச உடனே ஸ்டார்ட், நம்ம மல்லி சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம இலைகள் மொத்தத்தையும் கட் பண்ணி போட்டுடணுங்க. கட் பண்ணி விட்டோம்னா தான் அந்த இலைகள் வந்து அதுங்களே அந்த சத்துக்களை எடுத்துரும். அதனால் நம்மளுக்கு முழு சத்துக்களை செடிகளுக்கு பூக்களுக்கு கொடுக்காது. முதல்ல இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு அப்போது ஆட்டு எருவோ மாட்டு எருவோ ஃபஸ்ட்டு அது தாங்க போடணும். புதுசாக வைக்கிறீங்கன்னா மண் கலவை இல்லையே நீங்கள் ஆட்டு எருவு மாட்டு எருவு செம்மண் கொக்கோபிட் இலைத்தழைகள் அதை கலந்துட்டு வச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அதுவே சூப்பராகும். இதில் என்கிட்ட ஒரு மூணு வருஷத்து செடிங்க, இப்போத்தி செடி கிடையாது, மூணுலேருந்து நாலு வருஷத்து செடி. அதனால் பெருசாகவும் இருக்கும், நிறையவே பூக்கள் பூக்குங்க, பூத்துட்டே இருக்குங்க. நம்ம கட் பண்ணி இது முடிஞ்ச உடனே திருப்பி கட் பண்ணி எதனா ஒரு உரம் கொடுத்தோம்னா பூத்துட்டே இருக்கும். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இலைகள் வந்து பேஸ் பேஸுங்க. இது பேசிக்காக நம்ம எல்லாத்தையுமே இலைகள் கட் பண்ணி விடணும். அதுதான் மல்லினாவே இலைகள் கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் சூப்பரான க்ரோத் வரும், நிறைய பூக்கள் வைக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னோம் பார்த்திங்களா, ஆட்டு எருவோ மாட்டு எருவோ ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணிங்க. தண்ணி வந்து டெய்லி கொடுக்கக்கூடாதுங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் மல்லி மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து காஞ்சால் மட்டும்தான் நிறைய பூக்கள் பூக்கும். தண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா பூக்கள் வைக்காதுங்க. அது வந்து சொல்லுவாங்க, மல்லிக்கு வந்து நிறைய தண்ணி விடக்கூடாது. வெயில் காலத்தில் ஒன்று விட்டு வரணும், வெயில் காலத்துலேயும் ஒன்று விட்டு நல்லா தண்ணி வந்து ஒரு தடவை நல்லாவே கொடுத்துட்டிங்கன்னா மறுநாள் கொடுக்காதீங்க. அப்போ வந்து நல்லாவே பூக்கள் கொடுக்குங்க. அதுக்கு அடுத்தது மல்லிக்கு எல்லா வகை உரங்களும் நம்மளுக்கு ஆப்ட் ஆகுங்க. ஏன்னா இது இந்த உரம்தான் கிடையாது. ஆனால் பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். இந்த மாதிரி நீங்கள் டே அப் அப்போ டெய்லியுமே பூக்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சொன்னோம் பார்த்திங்களா, முதல்ல அந்த மண் கலவை முடிஞ்ச உடனே அடுத்தது வெங்காயத்தூள், இந்த முட்டைத்தோல், பூண்டு தோல் இருக்குது பார்த்திங்களா, அது போடுங்க. அது வந்து ஒரு தடவை, ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த காய்கறி எல்லாம் கழுவி நம்ம அரிசி பருப்பு எல்லாம் கழுவினா வந்து அது ஒரு வாரம், அது கம்பல்சரி அது ஒரு வாரம் ஊற்றிடுங்க. இது தாங்க மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கும்போது புண்ணாக்கு கரைசல், புண்ணாக்கு நல்லா ஊற வச்சுட்டு அது ஒரு தடவை கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று மாற்றி இந்த பஞ்சகாவியம், மீன் அமிலம், வாழைப்பழ கரைசலுங்க. வாழைப்பழம் வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கும், அதில் வந்து பூக்கள் நிறைய உற்பத்தி கொடுக்கும். அதனால் எல்லாத்தையும் கலந்தா மாதிரி ஒரு தடவை கொடுங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கும்போது நீங்கள் யாரும் பூக்கள் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அடி அடி உரம் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் பூக்கள் நிறைய வைக்கும். நம்ம கொடுக்காமையே வெறும் தண்ணி மட்டும் கொடுத்தோம்னா வராதுங்க. இதுதான் நான் என் செடிக்கு பண்ணுறது. அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு செடி வாங்கி ஒரு ரெண்டு கிளை இருக்குதுன்னா ஒரு க்ரோ பேக் வச்சு ஒரு நாலஞ்சு கிளையாக அவங்க ஒரு வருஷத்தில் ஒரு நாலஞ்சு கிளை வந்துட்டோன்னா அந்த செடியை அப்படியே வைக்காதீங்க. தொட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த கோணி பை நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கோணி பையில் இறக்கினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருங்க. ஏன்னா மல்லி செடியில் கோணி பையில் நிறைய மண் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லாவே தாங்கும். கோணி பையெலாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு நல்லாவே தாங்கும். நிறைய பூ பூக்குங்க. நான் நிறைய செடி இது மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா மல்லி செடி நல்லாயிருக்கும், சூப்பராக வரும். இதுதாங்க நான் பேசிக்காக பண்ணுறது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த இருவாட்சி மல்லியில் ஒரு இது பார்த்திங்கன்னா கா ஈவினிங் விட காலையில் பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா ரோஜா பூ மாதிரி இருக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கும், சூப்பராக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கோணிப்பை பார்த்தீங்களா, அதுதாங்க அழகாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. அந்த நான் வாசனை செடின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பத்து பூ இருந்தாவே நம்ம தலைக்கு பூ போதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சீசன் ஆரம்பித்து இது ரெண்டு தடவை பூக்கள் வச்சு அரும்பு நிறைய பூக்கள் பூத்துதுங்க. உண்மையே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செடிகளை பார்த்து நீங்கள் வாங்கி வைங்க. நம்ம மாடியில் ஈஸியாக நம்ம நல்லாவே பூ அறுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.